வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வந்திருக்கு பார்த்தீங்கன்னா காட்டு முனியப்பன் தாங்க. இந்த காட்டு முனியப்பன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இந்த காட்டு முனியப்பனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சாமி என்ன சொல்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓம் காட்டுமுனியப்பனே போற்றி. அருள்மிகு காட்டுமுனியப்பன் திருக்கோயிலுங்க. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருளாட்சி செய்திருக்கும் காட்டுமுனியப்பன் திருக்கோயில். நம்ம கோயிலுக்கு வந்து எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து 52ஆம் நம்பர் பஸ் ஏறுனீங்கன்னா கிழக்கு வலசு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து வந்துடலாங்க. அப்படி நடந்து வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு நடந்து வந்தீங்கன்னா இந்த வியூ ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம கோயில் ஆலயம் அமைஞ்சிருக்கிற இடம் இதுதான். இங்கே தான் வந்து முனியப்பன் பதி வச்சுருக்கிறோம். வழிபாடு நடந்துகிட்ருக்குது. நம்ம கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, 11 ரூபா காணிக்கை கட்டி வேண்டுதல் வைக்கிறது சிறப்பு அம்சங்க. தொழில் தடையா, வியாபார விருத்தியா, திருமண தடையா, குழந்தை பாக்கியத்துக்கா, நில சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக, எதுக்காக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 11 ரூபா காணிக்கை கட்டி வேண்டுதல் வச்சிங்கன்னா நம்ம காட்டு முனியப்பன் சேலம் மல்லூர் பொட்டி வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் வந்து நல்லபடியாக நடத்தி தருவாருங்க. ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.